கோரிக்கைகளை நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. சம்பளத்தில் பிடித்தம் செய்த, சம்பளத்தில் பிடித்தம் செய்த EPF ESI, EPF ESI தொகையினை வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு. மாவட்ட ஆட்சித் தலைவரே, தூய்மை பணி தொழிலாளிக்கு, தூய்மை பணி தொழிலாளிக்கு கடலூர் மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அறிவித்த, மாவட்ட ஆட்சியர் அறிவித்த சட்ட கூலி 550-ஐ, சட்ட கூலி 550-ஐ உடனடியாக வழங்கிடு. 550 ரூபாயினை உடனடியாக வழங்கிடு. மாவட்ட ஆட்சித் தலைவரே, 10 ஆண்டுகளுக்கு மேலாக, 15 ஆண்டுகளுக்கு மேலாக குறைந்த கூலியில் வேலை செய்யும், குறைந்த கூலியில் வேலை செய்யும் தூய்மை பணி தொழிலாளிக்கு நாள் ஒன்றுக்கு 550-ஐ,
கையை மேலே தூக்கி போடுங்க.
550-ஐ உடனடியாக உறுதிப்படுத்து.
கையை மேலே தூக்கி போடுங்க.
உறுதிப்படுத்து.
கையை மேலே தூக்குங்க.
சம்பளத்தை, சட்ட ரீதியான சம்பளத்தை
கையை மேலே தூக்குங்க.
வழங்காத ஏமாற்றாதே. தூய்மை பணியை ஏமாற்றாதே. தூய்மை பணி தொழிலாளர்களை சம்பளத்தை ஏமாற்றாதே. உடனடியாக வழங்கிடு. வெயிலானாலும் மழையானாலும், வெயிலானாலும் மழையானாலும், வெள்ளமானாலும் சேதாரமானாலும் களத்தில் இறங்கி வேலை செய்யும் தூய்மை பணி தொழிலாளர்களின் சம்பளத்தை வழங்கிடு. உடனடியாக வழங்கிடு. பல முறை மனு கொடுத்தும், ஓர் ஆண்டிற்கு மேலாக பல முறை மனு கொடுத்தும் நடவடிக்கை இல்லை, நடவடிக்கை இல்லை. உடனடியாக நிறைவேற்று. மாவட்ட ஆட்சித் தலைவரே, கோரிக்கைகளை நிறைவேறவில்லை. கோரிக்கைகளை நிறைவேறாவிட்டால் போராட்டங்கள் தொடர்ந்திடும். நகராட்சி நிர்வாகத்திற்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு வேண்டுகோளாக வைக்கிறோம். நிறைவேற்று, நிறைவேற்று, உடனடியாக நிறைவேற்று. கோரிக்கைகளை நிறைவேற்று. அமைதி வழி போராட்டம்.